இன்றைக்கி Ammama's Kitchen நான் உண்டாக்க போகிற ஒரு ரெசிபி என்னென்னா, அப்பளம் எடுத்துட்டு ஒரு வத்த குழம்பு, Appalam Vathakuzhambu எப்படி உண்டாக்கணுன்றதை காமிக்க போகிறேன். இப்போது நல்லெண்ணெய் தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெய் வத்த குழம்புக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தால் தான் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். வத்த குழ இதை எண்ணெய் வந்து காயட்டும்.
ஆனா கம்பெனின்னு வந்து தனியா போனோம்னா
எண்ணெய் காஞ்செடுத்து இதில் நம்ம ஒரு அரை ஸ்பூனுக்கு கடுகு போட்டுக்கலாம்.
கவர்மெண்ட் லட்சுமி நீ நான் சேர்ந்து போலாமா?
போல இல்லையே அவ காலேஜுக்கு.
எப்படி பேசுனா மாதிரி என் ஹஸ்பண்ட் தனியாலாம் நீ போகாதம்மா, போகாத சொல்றாரு.
வரமிளகா ரெண்டு வரமிளகா போட்டுருக்கேன்.
உனக்கு ஓகேனா நீ நான் சேர்ந்து போலாம். நீ எப்போனா போனாலும் நான் வரேன்.
வெடிக்கட்டும். கடுகு வந்து வெடிக்க ஆரம்பிச்சாச்சு. இதில் வந்து நான் ஒரு ஸ்பூனுக்கு துவரம்பருப்பும் அரை ஸ்பூனுக்கு உளுத்தம்பருப்பும் எடுத்து தாளிப்புக்கு போடுறேன். கருவேப்பிலை, இதில் கொஞ்சம் சுண்டக்காய் போட்டுக்கலாம். இது ஆப்ஷன் தான்.
அதுதான் சொன்னேன்.
நான் கொஞ்சமாக சுண்டக்காய் போட்டுருக்கேன்.
பிரிட்ஜ் வந்து பூந்தமல்லியோட பிரிட்ஜ் இருக்கு. பூந்தமல்லி வந்து உனக்கு எங்கே தெரியுமா இருக்கு? இப்போ நம்ம அந்த பிரிட்ஜ் பக்கம் லெஃப்ட் எடுக்கிறோம். இந்த பூந்தமல்லி லெஃப்ட் எடுக்கிறோம். எடுக்காம ஸ்ட்ரைட்டாக போயிட்டு
இப்போது இந்த ஸ்டேஜில் நான் அப்பளத்தை வந்து இந்த மாதிரி ஒன்று நாலாக எடுத்து ஒரு அஞ்சு அப்பளம் நான் வந்து எடுத்து வச்சுட்டுருக்கேன்.
ஏதாவது ஒரு பைக் விட்டுட்டேன்னா
இந்த அஞ்சு அப்பளமையும் இதில் போட்டு விடலாம். அடுப்பை சின்னது பண்ணிக்கலாம். இந்த இருக்கிற எண்ணெயிலேயே இந்த அப்பளம் பொரிஞ்சு வரட்டும்.
வந்து பெருமாள் கிட்ட பெருமாள் கிட்ட பிரச்சனை.
ஆக்சுவலாக நம்ம வந்து வத்த குழம்பு, காரக்குழம்பு, அப்புறம் புளிக்குழம்பு, கீரை இதெல்லாம் இந்த மண்சட்டியில் வச்சோன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். சில பேர் இந்த அப்பளம் வந்து கடைசியில் குழம்பு வச்சுட்டு கடைசியில் பொரிச்சும் போடுவா. அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. நான் ஏன் இப்போ போட்டேன்னா, இது வந்து உளுந்து அப்பளம் வந்து குழம்போடு சேர்த்து கொதிக்கும் போது குழம்பு வந்து நமக்கு கெட்டி ஆயிட்டு கிடைக்கும் நமக்கு. நான் அதனால தான் நான் வந்து இது முதல்லயே சேர்த்துன்னு விடுறேன்.
நிறைய பேர் அப்படிதான் வர போறான். நிறைய பேர் அப்படிதான் வர போறான். இப்போ மாருதி சொன்னா மாருதி கேட்டு இது கேட்டிருந்தால கோகுல் பைக் அப்பா தான் போறான்.
அப்பளம் எல்லாமே நல்லா பொரிஞ்சு கொடுத்து இது வந்து ஒரு நார்த்தங்காய் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுட்டுருக்கேன். அதையும் நம்ம இதில் விட்டு விடலாம். இன்னும் கொஞ்சம் கூட நான் வெள்ளத்தை விட்டுக்கிறேன், அதாவது தண்ணியை விட்டுக்கிறேன்.
பெட்ரோல் நான் போடுறேன் அப்படின்னு
அடுத்தது மஞ்சப்பொடி ஒரு முக்கால் ஸ்பூனுக்கு மஞ்சப்பொடி போட்டுக்கலாம்.
வாரத்துக்கு நூறுரூபா குறைஞ்சபட்சம் போதும்
சாம்பார் மிளகா பொடி நான் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க.
எல்லாமே உனக்கு தனியாக போனால் கூட உனக்கு அது லாபம் தான்.
வத்த குழம்புன்றதுனால கொஞ்சம் காரம் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டும். நான் ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு போட்டுருக்கேன். பெருங்காய பவுடர் ஒரு அரை ஸ்பூனுக்கு பெருங்காய பவுடர், குழம்புக்கு தேவையான உப்பு, இது எல்லாமே சேர்ந்து புளியோடைய ஸ்மெல் போகிற வரைக்கும் இதை நல்லா தலைக்கட்டும். தலைச்சி இது அப்படியே சுண்டி கிடச்சிடும் நமக்கு. நான் இன்னும் கொஞ்சம் கூட வெள்ளத்தை விட்டுக்கிறேன் நான். இது நன்னாவே இந்த புளியோடைய ஸ்மெல் போகிற வரைக்கும் தலைக்கட்டும். இன்னிட்டு உங்களுக்கு காமிச்சு தரேன் நான். இப்போ பாருங்கோ, நன்னா நமக்கு தலைச்சி கெட்டியாயிருக்கு. இந்த உளுத்த அப்பளத்துலேயே நல்லா திக்காயிடும் குழம்பு. இது பாருங்கோ, நீங்கள் மணத்தக்காளிக்காய் இருந்தால் மணத்தக்காளிக்காய் போடுறதா இருந்தால் அதையும் போட்டுக்கோங்க. இல்லை ரெண்டுமே வேண்டாம், மணத்தக்காளிக்காயும் சுண்டைக்காயும் வேண்டாம்னா வெறுமனே அப்பளம் வச்சு கூட பண்ணுங்கோ. இதில் திக்னஸ் பார்த்தேலா, இன்னும் இது இருக்க இருக்க கொஞ்சம் கெட்டியாகும். இந்த பாருங்க, இந்த அளவில் இருந்ததுன்னா நம்ம சாத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் இதை தொட்டுக்கிறது கூட ஒன்றும் வேணுன்ற அவசியம் இல்லை. இந்த அப்பளத்தை வச்சே நம்ம தொட்டுண்டு சாப்பிட்டுடலாம். இப்போ மேலாக எண்ணெய் ஆல்ரெடி இருக்குது, பிரிஞ்சு வந்திருக்கு. அதனால கொஞ்சோண்டு விட்டுக்கிறேன் நான் நல்லெண்ணெயை, பச்சை நல்லெண்ணெய். அருமையாக நல்ல வாசனை உங்களுக்கு. நீங்கள் சாம்பார் பொடியே யூஸ் பண்ணிக்கோங்க. மேற்கொண்டு வரமிளகா பொடி வேண்டாம், ஏன்னா காரம் ஜாஸ்தியாக தெரியும். இதுலேயே எல்லாம் இருக்கிறதுனால டேஸ்ட் அருமையாக இருக்கும். நீங்கள் இதை நல்லா சுடுற சாத்தில் இந்த இதை வத்த குழம்பை விட்டுண்டு நல்லா மழை அடைக்கும்போது இதை நல்லா பிசைஞ்சு தொட்டுக்கிறதுக்கு ஏதாவது சுட்ட அப்பளம் கூட இதுக்கு ஓகே, இல்லை இதில் இருக்கிற அப்பளமே ஓகே உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ் கொடுங்கோ. இன்றைக்கி அம்மம்மாஸ் கிச்சனில் அப்பளம் வத்த குழம்பு ரெடியாக இருக்குது.